இவ்வளவு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் வைக்கிறார் என்றால் எப்படி மதிப்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்களின் மகன் திராவிட பொங்கல் வைத்தான் மானத்தமிழ் தமிழ் மரவன் பிரபாகரன் மகன் பிரபாகரன் மகன் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்ப இந்த நாட்டில் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன் என்ன வந்து திராவிட பொங்கல் எங்க வந்து பொங்குது எங்கிட்டு பொங்குது காவிரியில தண்ணி வாங்கி தர துப்புல்ல உனக்கு பொங்கல் எங்க பொங்குது திராவிட பொங்கல் எப்படி பாரு ஏன் நானும் தமிழன் இனி உள்ள வர்றதுக்கு என்ன பிரச்சனை வர மனசு ஏற்கில்லை இவன் தமிழன் வருவானா அதனால திராவிடர் நூறு ஆண்டுகளாக இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இந்த பகையை நம் மனக்குள் பரம்பரையா நமக்கு இருந்த ஒரு ஒரு மரபணு ஆரிய பகை கடந்த பாண்டிய நெடுஞ்சலியனின் வாரிசுகள் தமிழை தமிழரை இழிவாக பேசிவிட்டார்கள் என்பதற்காக கனக விஜயனின் மீது போர் தொடுத்து கல்லினை சுமக்க வைத்து பாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டிய செங்குட்டவனின் பிள்ளைகள் அதை தொட்டு அப்படி இந்திய இந்தியரப்ப முழுகும் பிராமணர்கள் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்ப்பு காரணம் அவனுக்குள்ள இருந்த அந்த பரம்பரை பகையை ஊதிவிட்டு குளிர கஞ்சிட்டான் இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும் புரிதா புரிதா ஓட்டுக்காக நிக்கிறேன் அந்த கூட்டத்தோட போய் குச்சுமா போயிருவேன் நீ இதை கத்துக்கிறாம இதை தெரிஞ்சுக்கிறா எனக்கு போட்டு பயன் இல்லை இங்க ரெண்டே ரெண்டு தான் திராவிடம் அங்கிட்டு நில்லு எனக்கு போட்டாத ஓட்டு தீட்டு நாங்கள் தமிழர்கள் போடு ஓட்டு முதல்ல எங்கூர்ல சொல்லுவா தாலி பேச்சு அத்து பேசுவோம் அத்து பேசிடுவோம் நீ யாரு நான் யாரு சும்மா குறுக்க குறுக்க ரொம்ப நாள் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு எப்படி பாருங்க இத காட்டி இத காட்டி சாதிச்சது என்ன தெரியுமில்ல கட்சியை திராவிட திராவிடம் ஆரம்பிச்ச உடன இவனுக்கு என்னன்னா ஒரு ஆக சிறந்த மொழியை வச்சிருக்கான் அவன் இந்த தமிழ் பயிலுக உலகத்தின் மிக சிறந்த மொழி மூத்த மொழியை வச்சிருக்கான் ஆக இலக்கிய வளமை கொண்ட